அதாவது தெருக்கூத்து
தெருக்கூத்து என்பது ஒரு கிராமிய கலை.
ஆயக்கலை 64 கலையிலே முதன்மையாக இருக்கக்கூடிய கலை எந்த கலை என்று கேட்டால் இது தெருக்கூத்து.
இந்த தெருக்கூத்து கலைதான்.
இந்த தெருக்கூத்து கலையிலே சாமி பாட்ட சாமி மட்டும் இல்ல, நிறைய பாடலை எழுதியிருக்கார்.
ஆமா, தேவந்தூர் ராமசாமி வாத்தியார்.
யார் என்று கேட்டால் இதோ உளுந்தூர்பேட்டை அருகாமையில் திருநாவலூர் அருகாமையில் இருக்கக்கூடிய தேவியானந்தல் என்று சொல்லக்கூடிய தேவந்தூர்.
தேவந்தூர் ராமசாமி ஆசான்.
சுருக்கமா சொன்னா தேவந்தூர் சொல்லுவாங்க.
ஆமா,
அந்த ராமசாமி
அவரு பாட்டை வச்சுதான் எல்லாம் தெருக்கூத்தாடி பூரா அவரு போயிடறான்.
எந்த ஊர்ல எந்த கூத்தாடி எங்க ஆனாலும் சரி, அவர் பாட்டை வச்சுதான் ஒரு ராத்திரியாவது ஒரு பொண்ணு வேஷக்காரனாவது அவர் பாட்டை பாடாத
ஆமா, எந்த மூலையிலாவது எவனே பாடாத இருக்க மாட்டான் தெருக்கூத்தாடி.
ஆளே இல்லை.
ஆமா,
ஆனா முருகப்பெருமானை பற்றி ஒரு பாடல் இருக்கிறார்.
எழுதியிருக்கிறார்.
விடுமுனை தொடுமுனை.
விடுமுனை தொழுமுனை. அந்த ஆன்னா அந்த லாஸ்ட்ல வரும், கீழே காணா மேலே கா வரும்.
ஆமா வரும்.
ஆமா,
அந்த மாதிரி ஒரு பாடலை எழுதியிருக்கார். அந்த பாடலை பாடலாம் என்று எனக்கு ஒரு ஆசை.
சரி பாடுங்க.
நீ பாடலாம் என்று ஆசை, நான் அதை பிடித்து போடலாம் என்று ஆசை.
ஆசை முன்ன அவன் பொண்டாட்டிக்கு தான் போடுவான் கொண்டி பாடு.
பரவாயில்ல,
அது
எப்படா பிடிச்சி போடுங்கன்னு தான் நானும் பாக்குறேன். ஏன்னா எனக்கு போடவும் தெரியாது, பிடிக்கவும் தெரியாது.
நீ பாட.
ஐயா ஆறு பாடை வீடு கொண்ட ஆறுமுக உன்னை விட ஐயா வேறு துணை இல்லை முருகா.
வேறு துணை இல்லை முருகா.
அந்த மாறுபாட சூரகால வேற வந்த வைகுந்தவாசவன் மருகா.
ஆறு பாட வீடு கொண்ட கருமுகா வேறு துணை இல்லை முருகா. ஐயா மாறுபாட
கடைசியில என்ன வரி?
ஆறு பாட வீடு கொண்ட ஆறுமுகா உன்னை விட வேறு கதி இல்லை முருகா.
ஆமா,
மறுபட சூரரையும் வேருடன் கருவறுத்த வைகுந்த வாசவன் மருகா.
மருகா என்ற வார்த்தை கடைசியில.
ஆமா,
ஆனா அதுல தொடுமனே இந்த மாயமான வாழ்க்கை புவி மேலே நான் மலர துயர் அடைந்ததாலே
மயமான புவி மேலே
ஐயா சேவல் கொடி மயில் மகன உன்னை துதித்து பாதர சேவை எனக்கு
பாதாள சேவையும் தருவா.
எந்தன் பாவங்களை போக்கி கர்ம சாபங்களை நீக்கி இந்த பாலனை காத்தருள் புரிவாய். இந்த பாலனை காத்தருள் புரிவாய்.
அறுபடை வீடு கொண்ட ஆறுமுக உன்னை விட வேறு துணை இல்லை முருகா. ஐயா, மாறுபட சூரரையும் வேலுடன் கருவறுத்த வைகுந்த வாசவன் முருகா. முருகா, வைகுந்த வாசவன் முருகா.
இதுல காத்தருள் புரிவாவா? காத்தருள் என்பதோட முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
அடுத்தது புரிவா என்பது அது அவருடைய, அதான் எல்லாரையும் காத்தருள் புரிவா என்பது.
என்பது.
அடுத்தது இதுக்கு முத அடுத்து இது விடுமுனை. அடுத்து தொடுமுனை.
தொடுமுனை.
ஐயா காத்திடுவாய் கதிர்வடி வேலனே. துயர் தீர்த்திடுவாய் வள்ளி மணவாளனே.
காத்திடுவாய் கதிர்வடி வேலனே. திருமூர்த்தி
எல்லாம் உலக கார்த்திகேய உன் புகழை சாத்திரம் முழுதும் பேசுவதே.
சாத்திரம் முழுதும் பேசுதே.
இங்க நேர்த்தி அடையும் உலக சத்திர பழனி மலை பார்த்திடவே கண்கள் கூசுதே. ஐயா பார்த்திடவே கண்கள் ரெண்டும் கூசுதே.
அறுபடை வீடு கொண்ட ஆறுமுக உன்னை விட வேறு துணை இல்லை முருகா.
ஐயா வேறு துணை இல்லை முருகா.
மாறுபட சூரரையும் வேலுடன் கருவறுத்த வைகுந்த வாசவன் முருகா. முருகா, வைகுந்த வாசவன் முருகா.
இப்ப பார்த்திடவே கண்கள் ரெண்டு கூசுது.
கூசுதே.
அடுத்தது தொடுமனு.
ஆமா.
பார்த்திடுவேன்னு சொன்னா எல்லாரும் பார்க்கக்கூடியது. இப்ப திருவிழா நடக்குது.
நடக்குது.
இந்த திருவிழா பார்த்தா எங்க பார்த்தாலும் சீரியல் பல்பும் அம்மன் வருவதும், ஐயனார் வருவதும், இந்த மாதிரி பார்க்கறதுக்கு கண்கள் கூசுது.
பல்பும் ஆமா. வருவதும், கண்கள் பார்த்த ஆமா.
இல்லையா? பார்த்திடவே.
ஆமா.
ஐயா, பழமுதிர் சோலை மக்கள் கூட்டம். உனக்கு பங்குனி மாதத்து தேரோட்டம்.
சோலை மக்கள் கூட்டம். பங்குனி மாதத்து தேரோட்டம்.
தேவேந்திராரு. இதே இந்த வாத்தியார்கிட்ட குறைஞ்சது ஒரு 15 வருஷம் இருக்குமா?
அதெல்லாம் 20 வருஷம் நான் வராதுக்கு முன்னாடியே.
இல்ல, இல்ல. நீங்களாம் 2007ல இங்க வந்தேன். இந்த கம்மல்ல வந்து 2007ல வந்து 2008, 2009 வரைக்கும் ஆடினேன். 2009ல தேவேந்திர வாத்தியாரை பார்த்து ஓ, அப்பெல்லாம் நீ வரவே இல்லை.
நான் எங்க போனேன்னு தெரியலையே. அப்படியா?
வரல நினைக்கிறேன்.
அந்த ஏரி இருக்கிறது என்ன?
அது வீரப்பெருமாள்.
வீரப்பார் ஏரிக்கு தான் வந்தார்.
வீரப்பார் ஏரி தான். அப்ப இவர்தான் தேவேந்திராரான்னு எனக்கு தெரியாது. பார்க்கறதுக்கு பைத்தியக்கார மாதிரி இருப்பார். ஒரே ஒரு சோழனா பை ஒண்ணு மாட்டிக்கிட்டு, ஒரு துண்டு, ஒரு வேட்டி, இந்த மஞ்சள் கலர் வேட்டி.
அவர் வந்த அன்னைக்கு என்ன நாடகம் ஆடணும் உனக்கு தெரியுமா?
ஓ.
அவர் வந்த அன்னைக்கு.
அப்ப நீ தான் இல்ல ஏறி உள்ள ஞாபகம் இல்லை எனக்கு.
ஆ.
நாளைக்கு சொல்றது, இன்னைக்கு சொல்றது நாளைக்கு கேட்டா எனக்கு தெரியாது, ஞாபகம் மறந்துடும்.
ஆ.
அப்பேர் வட்ட தேவந்துராரு.
ஆ. ஆ.
அவர் ஊரு பேரு.
ஆமா.
பக்கத்துல என்ன ஊரு?
ம்.
எல்லாரையும் எல்லாத்தையும் வச்சுதான் இருக்காரு.
ஆமா.
இதுல சில வாதியாருங்க பேரை மாத்தி மாத்தி அவங்க இஷ்டத்துக்கு வச்சு பாடுறாங்க.
வச்சு பாடுறாங்க.
ஆனா எனக்கு எழுதி கொடுத்தது அவர் அதான்.
என்னன்னு?
ஐயா பழமுதிர் சோலை மக்கள் கூட்டம். உனக்கு பங்குனி மாதத்து தேரோட்டம்.
பழமுதிர் சோலை மக்கள் கூட்டம், பங்குனி மாதத்து தேரோட்டம்.
ஐயா மூவாசன் மாதத்தடி பரசை வர விடாமல் குமரேசா உன் அருளை காட்டையா.
குமரேசா உன் அருளை காட்டையா.
திருநாவலூர் அருகாமையில் தேவியான அந்த வாழ ராமசாமி எழுதி சொன்ன பாட்டையா. இது ராமசாமி எழுதி சொன்ன பாட்டையா.